பேஷண்ட்டுக்கு நீங்கள் என்ன வேணும்? அவர் பையன் டாக்டர். ஓகே, ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, கொஞ்சம் சைன் பண்ணுறீங்களா? என்னதுங்க, என்ன ஃபார்மாலிட்டி சைன் பண்ணணும்? எதுக்கு இப்படி கேட்குறீங்க? எங்க அப்பாவுக்கு என்னாச்சு? என்னாச்சு டாக்டர் எங்க அப்பாவுக்கு? இருங்க, பொறுமையா இருங்க. சொல்ல வந்ததை தெளிவாக நிதானமாக கேளுங்க. Okay doctor. ஐயாவுக்கு வந்தது ஃபர்ஸ்ட் அட்டாக்கு. என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்பாவுக்கு அட்டாக்கா? ஆமாங்க, அவருக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் தான் வந்திருக்கு. அப்பா ரொம்ப நல்லவர், ஏன் அவருக்கு இது மாதிரி நடக்கணும்? நான் செக் பண்ண வரைக்கும் உங்கள் அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் மாதிரி தெரியுது. அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஹார்ட் எத்தனை பிளாக் இருக்குன்னு தெரியல. அதை பார்க்கறதுக்கு தான் உங்ககிட்ட சைன் கேட்குறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க டாக்டர், எங்க அம்மா வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்கணும். ம், இமீடியட்டாக வர சொல்லுங்க அவங்கள. கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது, சீக்கிரம் வர சொன்னீங்கன்னா சைன் பண்ணிட்டானா ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிடலாம். சரிங்க டாக்டர், அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டா அப்புறம் எந்த ப்ராப்ளமும் இருக்காதுல்ல, எல்லாம் சரியாயிரும்ல? அதை நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி செக் பண்ணி தான் பார்க்கணும், அதுக்கு தான் சொல்கிறேன். அம்மா, அம்மா இங்கே வாங்கம்மா.
சொல்றா கதிரு, அப்பாக்கு என்னடா ஆச்சு?
பேஷண்ட்டோட ஒய்ஃப் நீங்கள் தானா?
ஆமா டாக்டர்.
அவருக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்திருக்கு, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காரு. சீக்கிரம் சைன் பண்ணினா அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிடலாம்.
ஏய் கதிர், என்னடா சொல்றாரு இவரு?
ஆமாம்மா, அப்பாவுக்கு ஹார்ட்ல ஹோல் இருக்கான், அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமாமா, சீக்கிரம் சைன் பண்ணுங்க.
இந்த கதிர், உங்க அப்பா ஒரு நாள் கூட ஆஸ்பத்திரிக்கு போனதில்ல. இந்த காய்ச்சல் வந்தா கூட மாத்திரை போட்டு அவர் பாட்டுக்கு இருப்பாரு. இப்ப அவருக்கு அட்டாக் வந்து ஆபரேஷனாடா? என்னடா சொல்ற? எப்படி அவர் தாங்குவார்? அவரு ஊசி போடவே பயப்படுவாரு, எப்படி ஆபரேஷன் தாங்குவாரு?
இருமா, நம்ம என்ன பண்ண முடியும்? உங்க சைன் பண்ணுங்க.
என்னங்க ஆச்சு மாமாக்கு? இல்ல நீயும் பண்ணு பண்ற வேலை தாண்டி. அவர் பாட்டுக்கு அமைதியா பேப்பர் படிச்சு வீட்டுல உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாரு. நீ உட்காந்துட்டு இப்ப ஆஸ்பத்திரியில உட்கார வச்சிட்டீங்களே நீயும் பொண்ணுமா? நான் என்ன சொல்லுவேன்? நான் என்னத்த பண்ணுவேன்? ஏத்த என்ன கூட சொல்லிட்டு இருக்கீங்க?
உஷ், எதுக்கு இங்க சண்டை போடுறீங்க? இது என்ன சந்தை மார்க்கெட்டா? ஒழுங்கா சைன் பண்ற வேலையை பாருங்க. நாங்களும் எங்க ஆப்ரேஷன் ஆரம்பிக்கணும்ல. இங்க சண்டை போட்டுருந்தா என்ன ஆகிறது? இந்த ஹாஸ்பிட்டல்மா.
அவருக்கு ஆபரேஷன் பண்ணாதான் சரியாங்களா டாக்டர்? நான் என்ன பண்றது?
அவர் கண்டிப்பா எல்லாம் செஞ்சுதாம்மா ஆகணும். இது என்னம்மா கேள்வி கேட்குறீங்க? கதிரு, என்ன உங்க அம்மா கேள்வியா கேட்குறாங்க? முத சீக்கிரமா என் வேலையை முடிச்சு கொடுத்தீங்கன்னா நானும் ஆப்ரேஷன் பண்ற வேலையை பார்ப்பேன். அம்மா, முத அவர் சொன்ன மாதிரி கேளுங்கம்மா, அதுக்கப்புறம் மற்ற விஷயம் அப்புறம் பேசிக்கலாம்.
அம்மாத்த, மாமாக்கு ஒன்றும் ஆகாது, அவர் சீக்கிரமா சரியாகி வந்துருவாரு, கவலைப்படாதீங்க. அதான் நாங்களா இருக்கோம்ல. எனக்கு சைன் வராது டாக்டர், கை ரேகை தான். எங்கன்னு சொல்லுங்க, நான் போட்டுறேன்.
நீங்க மட்டும் உள்ளார வாங்க.
அப்படிக்கு காரணம் நீயும் உன் பொண்ணு தான். என் வீட்டுக்காரர் சாக கிடக்குறாரு, இல்ல நல்லா இருப்பியாடி? அம்மா என்னையும் பாப்பாவே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க நீங்க. இப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து படுக்க வச்சுட்டியே நீ. கொஞ்சமாவது மாமனார் மேல அக்கறை இருந்துச்சுன்னா இப்படி பண்ணிருப்பியா? யாருக்கு என்ன கஷ்டம்? எனக்கு தானே. உனக்கு என்ன? உனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்கு, எனக்கு அவர் தானே எல்லாமே. எனக்கு அவர் ஒருத்தர் தான். அவர் இப்படி பண்ணிட்டியே.
இந்தாங்கம்மா, சைன் பண்ண வரீங்களா இல்லையா?
இருடி, வந்து கவனிச்சுக்கிறேன் உன்னைய. நானும் பாப்பாவும் என்னங்க பண்ணோம்? அத்தை ஏங்க இப்படி எங்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க? மாமா பாட்டுக்கு வந்தாரு, காட்டுல நெஞ்சு வலிக்குன்னு சரிஞ்சு விழுந்துட்டாரு. அத்தை எங்க இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காங்க எங்களை?
விடு, அம்மா அப்பாக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தத்துல பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத.
வார்த்தை அங்க பாட்டுக்கு அள்ளி வீசுறாங்களே, மனசை காயப்படுத்த மாதிரி பேசுறாங்களே.
நம்ம அம்மா தானே, பேசினா பேசிட்டு விடு, பார்த்துக்கலாம். நீ தானே சொல்லுவ அவங்க மாமியாரா இல்ல எங்க அம்மாவை நான் பாக்குறேன்னு, அதுக்காக அப்படின்னு நினைச்சுக்கோ. உங்க அம்மா உன்னை திட்டினா நீ ஏத்துக்குவில்ல, அதே மாதிரி நினைச்சுக்கோ. எதுவும் வாயை திறக்காத அம்மா கிட்ட, அம்மா ரொம்ப வேதனையில இருப்பாங்க. மேற்கொண்டு நீயும் பேச வேணாம் அவங்க கிட்ட.
ம் சரிங்க. இம்புட்டுக்கு காரணம் நீயும் உன் பொண்ணு தான். என் வீட்டுக்கார கொல்ல வந்த எம்மன் நீங்க. வார்த்தையை அள்ளி விடாதீங்க அத்தை. கொட்டின வார்த்தையை திருப்பி அள்ள முடியாது, பாத்துக்கோங்க.
ஏமா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க? அப்பாவுக்கு உள்ள ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு. ஆபரேஷன் நடுவுல தான் அப்பாவுக்கு பிளாக்ல ஓப்பன் இருக்கும் அப்படின்னு பாப்பாங்க. ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க? கொஞ்சம் அமைதியா தான் இருவேன்.
வாடா அம்மா அம்மா இவனெல்லாம் என்னை சுத்தி வந்துட்டு இருந்தா இப்போ உன் பொண்டாட்டி பக்கம் சாந்துட்டியடா. உன் பொண்டாட்டி ஒண்ணு சொன்னா உனக்கு கோவம் அப்படியே பொத்துட்டு வருது. ஆ? உனக்கு உன் புள்ள உன் பொண்டாட்டி எல்லாரும் இருக்காங்க, எனக்கு யாரா இருக்கா? அவர் தானேடா. அவர் இப்படி படுக்க வச்சிட்டீங்களேடா. ஆ?
விடுமா, அப்பாவுக்கு சரியாயிரும். மேற்கொண்டு இதையே சொல்லி ஏமா என்னையும் வேதனைப்படுத்தி நீ அழுதுட்டு இருக்க? விடுமா.
என்னால தாங்கவே முடியலடா, கேட்கவே மாட்டேங்குது, மனசு ரொம்ப வலிக்குதுடா. அம்மா அப்பாவுக்கு என்னமாச்சு? வீட்டுக்கு போனேன், கதவு புடிஞ்சு. பக்கத்து வீட்டு ஸ்னேகா தான் சொன்னாங்க அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு. கேட்டு மனசு தாங்கவே முடியலம்மா. அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமையாம்மா? ஆமாண்டி, எல்லாம் உங்க அன்னிக்காரியும் அவ பொண்ணு பண்ண வேலை தான். அதனால தாண்டி உங்க அப்பா இப்படி படுத்து கிடக்குறாரு. ஏன்னா நல்ல நடவடையா இருந்தவர். அப்பாவை பார்க்கலாமாம்மா? இல்லடி, அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு, இப்ப பார்க்க முடியாது, முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்க்கலாண்டி. எங்கம்மா அண்ணன் அண்ணியே காணோம்? மாறடி, உன் பின்னாடி தூரத்துல ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. அம்மா நான் இங்க தனியா நிக்கிறேன்டி. அப்பாவா இருந்துச்சுன்னா வாலட்சுமி உட்காரு, பக்கத்துல வாலட்சுமி இங்க உட்காரு, இங்க உட்காரும் பாருடி. நம்மகிட்ட சொல்றதுக்கு யாருடி இருக்கா? அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, அவருக்கு எல்லாம் சரியாயிருமா. நீ பாட்டு கற்பனையில் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காதம்மா. அதான் நான் கூட இருக்கேனே, எதுக்குமா இப்படி வருத்தப்படுற? விடு. ம் சாப்பிட்டியாடி? ஃபோன் பண்ணி சொன்னி இல்லம்மா, மார்க்கெட்ல அவருக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. அதுக்காக அவர் வீட்டில் சொல்லவும் மாமியார் ஒரே சண்டை போடுதுமா வீட்டில். அச்சோ அப்புறம் டி அப்புறம் என்னம்மா? அப்புறம் வந்து மாமனார் நடுவில் வந்துட்டாரு. அப்புறம் நீ போயிட்டு வாமா, போய் உங்க அண்ணன் வீட்டில் என்ன நடந்தது ஏதுன்னு பார்த்துட்டு வாமா, ஹெல்ப் ஆருமா அப்படின்னாருமா. அதனால தான் ஓடியாது. அந்த அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சேம்மா. எல்லாம் அந்த சுவாதி பண்ண வேலை தான். அவ உங்க அண்ணனுக்கு தத்து பிள்ளையாண்டி. என்னம்மா இந்த விஷயத்துல நீ போன்ல என்கிட்ட சொல்லவே இல்ல? சுவாதி தத்து பிள்ளையாண்டி, அது நேத்து தாண்டி தெரிஞ்சிச்சு எனக்கு. என்னம்மா சொல்ற? அண்ணன் அண்ணி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்க. இவ்வளவு வருஷம் அவங்க நம்ம கிட்ட மறைச்சிட்டாங்க. எதுவா இருந்தாலும் அத்தை கிட்ட தான் செய்யணும்னு சொல்லுவாளே, இதை ஏன் சொல்லவே இல்லைன்னு கேட்டதுக்கு உங்க அப்பனுக்கு கோவம் வந்து என்னை அடிச்சு போட்டாடி. அதுவும் நம்ம வீட்டு பிள்ளை தான், ஏன் இப்படி பேசுற அப்படின்னு. ஏமா அண்ணனும் சேர்ந்து இப்படி பண்ணுச்சு, இருந்தாலும் என்னால ஏத்துக்கவே முடியல. அதுக்கு தாண்டி உங்க அப்பா மேல எனக்கு கோவம் வந்துச்சு, நான் பாட்டுக்கு உள்ளார போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்க அப்பா மயங்கி வீல விழுந்துட்டாருடி. அம்மா கவலைப்படாத, அப்பாவுக்கு சீக்கிரம் சரியாயிரும். வாங்கத்த. நீ எதுக்கு என்னை அத்தைன்னு கூப்பிடுற? நீ அத்தைன்னு கூப்பிடுறதுல அருகதையே இல்லை எனக்கு. இப்படி பேசாதீங்க அத்தை. நான் ஒருத்த பெத்த குழந்தைய வச்சுக்கிட்டு எங்க அண்ணன் இவ்வளவு வருஷம் உன்னை வளர்த்திருக்கு, செஞ்சிருக்கு, எல்லாம் பண்ணிருக்கு. அதை நினைக்கும் போது தான் மனசு ஏத்துக்கவே முடியல. எங்க வீட்டு பாப்பா வந்துச்சுன்னா நாங்க சொல்றதை கேட்டிருக்கோம், எங்க வீட்டை மீறி லவ் பண்ணிருக்காது. இப்படி பிரிச்சு பேசுறீங்க? பாட்டி தான் நேத்து மேல ரொம்ப கோபமா இருந்தாங்க, நீங்களும் ஏன் அப்படியே இருக்கீங்க? அம்மா எப்படியும் அதே மாதிரி தான் நானும். என்கிட்ட பேசாத, நான் வந்து நின்னு. பாதி இவங்க கிட்ட எதுக்கு பேசிட்டு இருக்க? இங்க வா. இல்லம்மா அத்தையில கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன். அவங்க தான் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைங்கிறாங்களே, திருப்பி அவங்க கிட்ட பேசி நீ அவமானப்படுத்திக்கிற. இங்க அம்மா கிட்ட வா. என்னடி என்ன என் பொண்ணு கூட சண்டை போட்டு இருக்கியா? நேத்து தான் எங்க வீட்டுக்காரரோட சண்டை போட்டு படுக்க வச்சிட்ட, அடுத்து என் பொண்ணு கூடயா?
நானும் கோவமா பேசக்கூடாது, பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்க வாய்க்கு வந்தாலும் எதுவும் என்கிட்ட பேசாதீங்க. ஏன் அவங்ககிட்ட மல்லு கட்டி சண்டை போட்டுட்டு இருக்க? ஏன் உடம்பு நீ கெடுத்துக்கிற? பேசாம உட்கார் போ. என் பொண்ணே மாசத்துக்கு ஒரு நாள் அப்படின்னா வரா, அவகிட்ட போய் சண்டை போடுறியே ஏண்டி, இது உனக்கே நல்லா இருக்கா? நானும் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க என் பொண்ணை பத்தி பேசுற பேச்சு எனக்கு பிடிக்கல, அதான். அவதான் உன் பொண்ணு இல்லையடி, அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி உன் பொண்ணு பொண்ணு உரிமை கொண்டாடிட்டு இருக்க? அத்தை, அம்மா எப்படி உங்க பொண்ணும் அதே மாதிரி சுவாதி என் பொண்ணு தான். அம்மா வேண்டாம், சண்டை போடாத. நம்ம அத்தை நம்ம அப்பை விட்டு கொடுத்துருமா. இந்த வருஷம் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்தா நான் இப்படி உட்காந்துருக்கேன், இல்ல நானும் நல்லா இருந்திருப்பேன். எல்லாம் பேசுறடி பேச்சு, யார் உனக்கு இப்பெல்லாம் சொல்லி கொடுத்தா? இப்பெல்லாம் பேசவே மாட்டியா நீ? ஆமாத்த, எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்க எப்படி மாறிட்டீங்க அதே மாதிரி தான் நானும். என் பெரிய மரும புஷ்பாவா இருந்துச்சுன்னா வெடுக்கு வெடுக்குன்னு ஏதாவது பேசுவா, ஏதாவது கோவப்படுவா, அவ்வளவுதான். மத்தபடி நீ மனசுல இவ்வளவு வன்மத்தை வச்சு இவ்வளவு நாளா என்கிட்ட இப்படி கோவப்படுறியடி, இதெல்லாம் நான் என்ன சொல்றது? அதுக்கு அந்த புஷ்பாவே தேவலாம். ஆமாத்த, உங்க பெரிய மரும புஷ்பா தான் இவ்வளவு நாளா உங்க சோறு போட்டு பாதுகாத்து ஆஸ்பத்திரி நேரத்துல கூட்டிட்டு போயிட்டு எல்லாம் பாத்துட்டா. சொல்லுங்க, என் நாத்தனாருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு கடமையெல்லாம் செஞ்சு பொங்க சீர் செஞ்சு எல்லாம் செஞ்சேன் பாத்தீங்களா? இதுக்கு என்னை தாத்த குறை சொல்லுவீங்க? அந்த அக்கா ஒண்ணுமே கண்டுக்கல. பத்து நாள் கல்யாணம் ஆகி வெளியே போயிருச்சு. அந்த அக்காவை இப்ப உயர்த்தி பேசுறீங்க. என்கிட்ட வீட்டில் ஒரு பிடிக்காத விஷயம் நடந்துருச்சு, அதுக்காக இருக்கிறவங்களை விட்டுட்டு இல்லாதவங்களை பத்தி உயர்வா பேசுறதா இந்த பெரியவங்களோட வேலையே. இது எப்பதான் மாத்திக்க போறாங்களே தெரியல. சுவாதி, அங்க போய் உட்காரலாம். இங்க நின்றுட்டோம்னா நம்மளதான் மேற்கொண்டு திட்டுவாங்க, அழுவ வைப்பாங்க. வேண்டாவா? ம் வரேம்மா. பாரு உங்க அன்னிக்காரி எப்பெல்லாம் பேசுறான்னு. இவ்வளவு நாள் அவ கூட இருந்தேல, அதுக்காக அவ சொல்லி காமிக்கிறா பாரு, அப்படி செஞ்சா இப்படி செஞ்சேன்னு. இருமா, ஒவ்வொருத்தவங்க எப்ப மாறுவாங்க எப்படி மாறுவாங்க அதெல்லாம் தெரியாது. அதனால நீ இதை போட்டு குழப்பிட்டு இருக்காத. முத நம்ம அப்பா பாப்போம், அப்பா சரியாகணுமா, அதுதான் முத. மற்றபடி இதெல்லாம் அப்புறமேட்டு பாத்துக்கலாம் விடு. இப்போதைக்கு இதை போட்டு பேசாத, மனசை குழப்பிட்டு இருக்காத. அப்பா சரியானதுக்கு அப்புறம் இதை பத்தி பேசிக்கலாமா. நீ அண்ணன் கூட இருக்க வேணாம், தனியா வந்துருமா, அதான் உனக்கும் நல்லது. அப்படி நானும் யோசிச்சேன், மேற்கொண்டு இவ கூட இருந்தாலும் நம்மள ஏசுவா பேசுவா, வேண்டாம், எதுக்கு இவகிட்ட இருந்துகிட்டு. நமக்கு பிடிச்சது ஏதோ கஞ்சியே குளம், நானும் உங்க அப்பா குடிச்சது தனியா இருந்தோம்னா அதுவே எங்களுக்கு நல்லதுதான். உங்க அத்தை மாமா இல்லைன்னா உன்னையே அப்பாவே நானே எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நல்லா பாத்துக்குவேமா. பொண்ணு வீட்டுக்கு போனா நல்லா தான் இருக்கணும், விருந்தாளியா வருஷம் ஃபுல்லா இருந்தா அது மரியாதை கிடையாதாமலா.
ஏமா இங்க நின்னே பேசிட்டு இருக்க? வந்து உட்காருமா. வா, காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, அப்புறம் மயக்கம் மட்டும் விழுந்துடாதம்மா.
இல்லாட்டி தான் இத்தனை வருஷம் நான் கூட இருந்ததை எல்லாத்தையும் சொல்லி காமிச்சிட்டு போயிட்டா, அதே மாதிரி நீ சொல்லி காமிக்க வேண்டியாடா?
நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைம்மா.
ஆமானே, நீ ரொம்ப மாறிட்ட. எப்பவுமே அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருப்ப, இப்ப என்னன்னா பொண்டாட்டி தாசன் ஆயிட்ட.
நம்மள அம்மாவோட சேர்ந்து நீ எப்படி பேசிட்டு இருக்க?
ஆமானே, இப்பதான் புரியுது. உன் பொண்டாட்டி இவ்வளவு நேரம் வந்து அம்மாவை எழுத்தறிஞ்சு பேசிட்டு போச்சு, அடுத்து நீ வந்துட்டியா? எங்க இங்க வாங்க, டாக்டர் கூப்பிடுறாங்க சொல்லி வாய் மூடல, அதுங்காட்டி பொண்டாட்டி கூப்பிட்டேனே அண்ணன் ஓடிடுச்சு. இதுலயே பாத்துக்கடி, நல்லா பாத்துக்கோங்க அண்ணன் எப்படி இருக்கான்னு.
அம்மா, டாக்டர் உங்களை கூப்பிடுறாருங்க, வாமா.
வாடி, என்ன ஏதுன்னு போய் கேட்டு வரலாம்.
அம்மா, தாத்தாவை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாங்கம்மா, வாமா போய் பாத்துட்டு வரலாம்.
யாடா தம்பி, நம்ம தாத்தாவா?
ஆமாம்மா.
உடனே வாடா, அட்டை பிடிச்சி போயிட்டு வரலாம். என்னாச்சும் தெரியல, எங்க அப்பாக்கு நல்லா தானே இருந்தாரு, என்னை நினைச்சே கவலைப்பட்டு இப்படி ஆயிட்டோட தெரியலையே அப்பா.
உங்க அப்பாக்கு இல்லம்மா, நம்ம அப்பாவோட அப்பாக்கு.
நீ போடா, எங்க அப்பாக்கு நினைச்சு நான் பயந்தே போயிட்டேன். ஏன் உங்க தாத்தா நான் கல்லு உண்ட மாதிரி நல்லா தானே இருந்தாரு, ஏன் என்ன திடீர்னு உடம்பு சரியில்ல?
நீ எல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல, தாத்தாக்கு உடம்பு சரியில்லைங்கிற இப்படி சிரிச்சிட்டே இருக்க.
அதெல்லாம் அப்படிதான்டா, அந்த ஆள் மேல எனக்கு மரியாதையே கிடையாது. உங்க அப்பன் போயிட்டாரு இவ்வளவு நாளாவதே, வந்து ஏதாவது எட்டி பார்ப்போம், ஃபோன் பண்ணுவோம், கேட்குவோம், அதெல்லாம் இல்ல. எல்லாம் அவங்க சின்ன மருமகளை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காரு, அவங்களுக்கே சேர்த்து வைக்கிறாரு. உங்க தாத்தா ஆஸ்பத்திரியில இருக்காங்கன்னு உனக்கு யாரா சொன்னது?
வேற யாருமா, அப்பை தான் ஃபோன் பண்ணி சொல்லுச்சு.
உங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே? உனக்கு சொல்லியிருக்க?
ஆ, இப்ப தர்க்கம் பண்றதுக்கு நேரம் இல்ல. இப்ப வரியா இல்லையா தாத்தா பாக்க?
டேய் பரத்து, உங்க தாத்தா போயிட்டாருன்னா எப்படா சொத்தை பிரிச்சு கொடுப்பாரு?
எல்லா சொத்தையும் உங்க சித்தப்பாவே ஆட்டையை போட்டுருவாரடா. சொத்து இவங்களுக்கு இவங்களுக்கு எழுதி கொடுத்தாவது சாவ வேண்டியதானே அந்த மனுஷன். இப்போ என்னடா பண்றது?
உன் வாயை ஆசி தொட்டி தாமா கழுவணும். தாத்தா நல்லா இருக்கும் போதே அவர் போயிட்டாருன்னு நினைச்சு பேசுறியே, நீ தான் என்ன ஒரு ஜென்மம்.
நான் ஏதோ ஜென்மமா இருந்துட்டு போறேன்டா, விடு.
ஃபைனலா ஒரே ஒரு கேள்வி, இப்ப வரியா இல்லையா ஆஸ்பத்திரிக்கு?
என்ன பண்றது, சொத்துக்காகவையாவது அந்த ஆளை போய் பார்த்துட்டு வர வேண்டியதான். உங்க சித்தப்பா சித்தி உங்க அப்பையும் உங்க அத்தை எல்லாம் இருக்குமேடா, எப்பறம் அவங்க நான் முழிப்பேன்.
ஆனா அந்நியன் மாதிரி முகபாவனை கெட்டப்பெல்லாம் நீ மாத்திட்டே இருக்கியே, அதுதான் உன்கிட்ட எனக்கு பிடிச்சிருக்கு.
ஒழுங்கா இரு, இல்லைன்னா அவ்வளவுதான் உனக்கு. சரி ஆட்டோ புக் பண்ணு, போய் பார்த்துட்டு வரலாம் அந்த ஆளை. அப்புறம் வரலைனாலும் ஏதாவது சாக்கு புக் சொல்லி குறை சொல்லுவாங்க. கேடு கெட்ட குடும்பம்.
அப்போ உன் குடும்பம் நல்ல குடும்பம்.
எந்திரிச்சு வந்து பலான்னு கன்னத்துல சளி போட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் நீ.
ஐயோ சாமி, நான் கிளம்புறேப்பா, உன்கிட்டே அடி வாங்குறது ஆளு விட்டுற நீ. உங்க அப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு டாக்டர்? ம் ஓகே, நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. கவுண்டரில் பணம் கட்டிட்டீங்களா நீங்கள்? எவ்வளோ கட்டணும்? ஒரு அஞ்சு லட்சம் அமௌண்ட்டு இன்னைக்கு எல்லாரும் கட்டிடுங்க. என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? ம், முன்னாடியே சொல்லியிருந்தா ஏதாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி போல. நான் நர்ஸ் கிட்ட சொன்னேன், அவங்க மறந்துட்டாங்க போல இருக்கு. பரவாயில்ல டாக்டர், உங்க அப்பாக்கா எவ்வளோ வேணா செலவு பண்ணுவேன், போய் எடுத்துட்டு வரேங்க. ம் சரி.
நீங்க பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க? உங்க கையிலே பணம் இல்லை, எல்லாம் மார்க்கெட்லயே எல்லாம் ஜாமான் உங்களுக்கே செலவு பண்ணிட்டீங்க. என் க நகை தான் இருக்கே உள்ளார தூங்கிட்டு தான் இருக்கு, அதை எடுத்து பேங்க்ல வச்சுட்டு அடமானம் வச்சு பணம் எடுத்துட்டு வாங்க.
அப்படியா அஸ்தா?
உங்க நகையை கொண்டு வந்து என் வீட்டுக்காருக்கு செலவு பண்ண அவசியம் இல்லை. நான் தான் கழுத்துல பத்து பவுன் போட்டிருக்கேன்ல, அதை கழட்டி தரேன். அதை எடுத்துட்டு அக அடமானம் வச்சு பணம் வாங்கிட்டு வா.
வேண்டாமா, அதான் சுதா தரேங்கிறால, அதே வச்சுக்கிறேன்.
உன் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்காக அதெல்லாம் வச்சிருப்பீங்க, அதை நீங்க செலவு பண்ண வேண்டாம். பின்னாடி அதையே சொல்லி காமிப்பீங்க. என் நகையை எடுத்துட்டு போ. சரிங்க, அத்தை சொல்றதே கேளுங்க. கழுத்துல போடுற கழட்டி தரேன், அதை போய் வச்சு பணம் எடுத்துட்டு வா. மாமா, உங்களுக்கு ஒரு சோதனையா? எப்படி இருந்தீங்க வீட்டுல கம்பீரமா இருந்தீங்களே, இப்படி ஆயிட்டீங்களே மாமா. எல்லாம் நீங்க பண்ணி வச்ச வேலை தான் அப்படி. மா விடு, மேற்கொண்டு எதுக்கு சண்டை போடுற? அண்ணே பாரு, போய் நகையை அடமானம் வைக்கிறேங்குது, போய் கழட்டி கொடுத்துருவா போ. ம் சரி, நகையை கொடுத்துருவேன். வீட்டுக்கு போனா மாமியார் கேட்கும், எங்கடி கழுத்துல ஒன்னத்தையும் காணான்னு. அதாம்மா கொடுக்க முடியல. உங்க அன்னிக்காரங்க நகை கொடுக்கும் போதே நான் வேணான்ட்டேன், உங்ககிட்ட வாங்குவேனா? வேணாண்டி, நானே என் வீட்டுக்காருக்கு பாத்துக்கிறேன்.